எல்லாருக்கும் வணக்கங்க. biryani செய்யலான்னு அடுப்பத்தை வச்சு டபரா வச்சு எண்ணெய் ஊற்றினோங்க. திகு திகு திகுன்னு பற்றிக்கிச்சு எண்ணெய் ஊற்றினோடனே. ஐயோயோ சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் பயந்துக்குன்னு ரெண்டு கிலோமீட்ரு ஓடிட்டார். நான் அப்போ கூட தைரியமாக அடுப்பு விட்டு ஓடவே இல்லைங்க. எரியத்து பிடுங்கினா கொதிங்கத்து அடங்கிடும் பயமே சொல்லுவாங்களா, அதை ஃபாலோ பண்ணி எண்ணெய் நிறைய ஊற்றிட்டு வெறும் வெளி தள்ளி வச்சுட்டேங்க. வெறும் கொஞ்சம் தள்ளிட்ட பிறகு சூடெல்லாம் கொஞ்சம் அமுந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான பட்டை, இலை, லவங்கம், நாலு ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு ஆனியன் சிறுவாக கட் பண்ணி வச்சுருந்தேங்க. நீட் நீட்டாக ஒரு நாலு ஆனியன் கட் பண்ணி நான் அதில் அந்த எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக துவைவணுங்க வெங்காயத்தை. அப்போ தாங்க நல்லாயிருக்கும் biryani. பாய் வீட்டு biryani விட நம்ம வீட்டு biryani செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆனியன் நல்லா பொன்னிறமாக ஆகிட்ட பிறகு புதினா நல்லா தூவி விட்ணுங்க. புதினா தூவி விட்டு ஒரு ரெண்டு துவைவு துவைவி வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்ச டமோட்டாவை டப்பு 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 டப்புன்னு கொட்டணுங்க. கொட்டிய டமோட்டாவையும் நல்லா வதக்கி அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடியாக இஞ்சி பேஸ்ட்டு அரைச்சி வைக்கணுங்க. எனக்கு எப்போல்லாம் டைம் இருக்குதோ நான் வீட்டில் இருக்கிற இஞ்சி பேஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஃபுல்லாக அரைச்சி நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேங்க. எப்பப்போ biryani முட்டை குழம்புலாம் வைக்கிறோமோ அப்பப்போ ஆட் பண்ணிப்பேங்க. ஒரு வாட்டி அரைச்சிட்டா அது பத்து நாளைக்கு ஒரு வாரம் வச்சுப்பேங்க. அதே மாதிரி தாங்க டைம் கிடச்சாலும் அரைச்சி வச்சுப்பேங்க. இஞ்சி பேஸ்ட்டு இஞ்சி பேஸ்ட்டு எடுத்துன்னு வந்து நல்லா கை நிறைய அள்ளி போடுங்க. அது பாருங்க, ஒரு பக்கெட்டு ஃபுல்லாக அரைச்சி வச்சுருந்தேங்க. அரை பக்கெட்டு காலி பண்ணிட்டு நான் அரை பக்கெட் இஞ்சி பேஸ்ட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் கை நிறைய இஞ்சி பேஸ்ட்டு அளவில்லாத அள்ளி போடணும். அப்போ தாங்க biryani செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அளவோடு போட்டிங்கன்னா டேஸ்ட்டு அளவோடு இருக்கும். அதனால் அளவுக்கு மீஞ்சினால் அமு அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சு சொல்லுவாங்க. ஆனால் இஞ்சி போட்டால் நஞ்சு ஆகாதுங்க. biryani செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் கறி அலசி மல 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 தூவி நல்லா மூணு நாலு தண்ணி ஊற்றி அலைக்கணுங்க கறியை. அலசின கறியை நல்லா டபராவில் போட்டு அப்படியே பத்து வீட்டுக்கு மணக்கங்க biryani நான் செஞ்சேன்னா எங்கள் தெரு ஃபுல்லாக பார்ப்பாங்க, ஐயோ யார் வீட்லேயும் வாசனை வருதுன்னு. அந்த அளவுக்கு biryani இருக்குங்க. அதுக்கப்புறம் கறி அது போட சொல்லவே அந்த கால் வந்து லெக் பீஸ் ரெண்டு வாங்கிட்டாரு. வீட்டில் நாலு பேர் இருக்கிறமே நாலு லெக் பீஸ் வாங்கிற மாட்டார் எங்கள் வீட்டுக்கார். கறி ரெண்டு கேட்டால் கோழிக்கு ரெண்டு காலுன்னு சொல்கிறாரு. ரெண்டு கால் கோழியாக இருந்தால் அப்போ நாலு ரெண்டு கோழி வெட்டினா நாலு கால் வரும்ல, அந்தமாரி வாங்க மாட்டார். கேட்டால் நாங்கள் சண்டை போடுறோங்க, பசங்க சண்டை போட்டாங்க, எனக்கு தான் எனக்கு தான் காலுன்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்காரர் வேறு கேட்டார் எனக்கு தான் லெக் பீஸுன்னு. அப்போ ஏங்க மூணு நாலு லெக் பீஸ் வாங்கிறதுன்னு கேட்டதுக்கு கோழிக்கு ரெண்டு கால் தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். நீங்கள் சொல்லுங்கள், அப்போ வந்து ரெண்டு கோழி வாங்கி நாலு கால் வாங்கி அண்ணம்மா இல்லைன்னு. அதுக்கப்புறம் சிக்கன் நல்லா துவவி விட்டுட்டு அதுக்கு முன்னாடி வந்து அரிசி வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு அரிசி தண்ணி வந்து அளந்துக்கணுங்க. அதே மாதிரி தாங்க நான் வந்து காபடியில் தாங்க அளப்பேன். ரெண்டு காபடி அரிசிக்கு வந்து நாலு காபடி தண்ணி வீட்டிலே போய் அளந்து எடுத்துன்னு வந்துட்டேங்க. அடுப்பில் தாங்க ஆக்கினேன். பிரியாணிலாம் வந்து அடுப்பில் செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணி அளந்து எடுத்துன்னு வந்து ஊற்றிட்டு பிறகு நல்லா ரெண்டு துவைவு துவைவுங்க. நான் வந்து கேசரி பவுட்ரு வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேங்க. எப்போனா ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுவேன் கேசரி பவுட்ரு. அதுக்கப்புறம் தயிர் ஒரு பாக்கெட் தயிர் கட் பண்ணி ஃபுல் முழு ஃபுல் தயிரும் நான் வந்து biryani க்கே ஊற்றிட்டேங்க. ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். பச்சடிக்கு ஒரு பாக்கெட்டும் biryani செய்யறதுக்கு ஒரு பாக்கெட்டுங்க. அதுக்கப்புறம் மொத்தம் தயிர் நல்லா பிதுக்கி அந்த கவரில் ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு பிதுக்கி நல்லா biryaniயில் இப்போ ஊற்றிட்டேங்க. தயிர் தயிர் ஊற்றிட்டுனா தாங்க biryani செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு ஊற்றாதீங்க, ஒரு பாக்கெட் ஃபுல்லாக ஊற்றுங்க. ஒரு கிலோ biryani செய்கிறேங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஒரு biryani ஒரு கிலோ செஞ்சுட்டா எங்கள் நாங்கள் வந்து ரெண்டு வேளைக்கு அதே சாப்பிட்டுப்போங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன போட போகிறேன்னு எனக்கே தெரியல, இது பார்த்துட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ண. ஆ உப்புங்க, இப்போ உப்பு எடுத்து உப்பு போடுற பாருங்க. உப்பு வந்து எவ்வளோ தேவையோ அப் அவ்வளோ கல் உப்பு ஆட் பண்ணுங்கள். கல் உப்பு ஆட் பண்ணிட்ட பிறகு வெறும் மிளகாய் இருக்குதுல்லங்க, ஆச்சி மிளகாய் தூளாக போடுங்க. இல்லை நீங்களே கூட அரைச்சி வச்சுக்கோங்க. வீட்டில் நம்மளுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து மிளகாயை நல்லா காய வச்சு அரைச்சிக்கினா அதாங்க சில்லி பவுடர், வெறும் மிளகாய் தூளுங்க. அந்த மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போதுங்க. ஏன்னா நம்ம ஆ பச்சை மிளகாய் வந்து போட்டலாங்க சொல்ல விட்டு. இப்போ வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி வந்து வெங்காயம் தக்காளிலாம் போட்டு பாருங்க. அதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா கூட அரிஞ்சு போட்டேங்க. அது நான் சொல்லாத விட்டுட்டேன், இப்போ சொல்கிறேன், கண்டினியூ பண்ணிங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுட்ரு போட்டு நல்லா கலக்கி நல்லா கலக்கு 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 கலக்கி வச்சு ஒரு கால் மணி நேரம் நல்லா குழம்பும் கறியும் நல்லா கொதிக்கட்டுங்க. biryani செம்ம டேஸ்ட்டாக கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் அரிசி போட்டுறாங்க, அது வந்து biryani நல்லாவே இருக்காதுங்க. தண்ணி நல்லா கா நல்லா அந்த தண்ணி இந்த குழம்பு இந்த கறி நல்லா வேவணுங்க. அதுக்கப்புறம் ஒரு டபரா போட்டு மூடிவிடுங்க. தட்டு போட்டு தட்டு போட்டு மூட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கட்டுங்க. அடுப்பு நல்லா திகு திகுதுன்னு எரியணுங்க. ஏன்னா அந்த வெறுவு வச்சு தான் நம்ம டபரா மேலே வைக்க போகிறோம். ட்ரம் போடுறதுக்கு நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் வாங்க தண்ணி நல்லா சுருண்டி நல்லா கறியெலாம் வெந்துடுச்சுங்க. அரிசி வந்து நல்லா அலசி தண்ணி வெடிகட்டி வச்சுக்கணுங்க. ஏன்னா தண்ணியோடு ஊற்றக்கூடாதுங்க. இப்போ தண்ணியோடு ஊற்றினா சாப்பாடு வந்து பொல பொலன்னு போயிடும், கொஞ்சம் ஈரப்பதமாக ஆகிடும். அதனால் வந்து தண்ணி வந்து நல்லா வெடிகட்டி நான் வீட்டிலே வச்சு உள்ளவே வெடிகட்டிவிடுங்க. அந்த தண்ணியெலாம் மாட்டுக்கு ஊற்றிடுவோம். அதுக்கப்புறமா அரிசி மட்டும் தான் கொட்டுறேன் பாருங்க, ஒரு சொட்டு தண்ணி கிடையாதுங்க. மொத்தம் மொத்த அரிசியும் போட்டு உடச்சுன்னா ஒரு கிலோ அரிசி தான் வாங்கிட்டு வந்தேன். என்ன அரிசி தெரியுமாங்க இது? அரிசி என்ன பேருங்க? ஆ ஜீரக சம்பா அரிசிங்க. ஜீரக சம்பா அரிசி தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி அனுப்ப, நீ ஜீரக சம்பா அரிசி வாங்கியாங்க அதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது குட்டி குட்டியாக குண்டு குண்டாக இருக்கலாம், அது சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாடு போட்டு ஒரு பத்தே நிமிஷத்தில் அந்த ஈரப்பதெல்லாம் அரிசி வந்து இசுத்துக்குச்சுங்க. இந்த பாருங்க நல்லா சுண்டி வந்துச்சு, அப்புறம் ஈரெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தேவை தூவி, கொத்தமல்லி வந்து இறக்க சொல்லிட்டாங்க நான் போடுவேன், அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி தூவி நல்லா ரெண்டு துவைவு துவைவி எடுத்துட்டா சூப்பரான biryani ரெடிங்க. இது பாருங்கள் இப்போயே கொஞ்சம் அடி லைட்டாக புச்சி மாதிரி ஆகி போச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண விறுவிறுன்னு நல்லா கிண்டி துவைவி எடுத்து நல்லா அடியெல்லாம் பிடிச்சிக்கிறதெல்லாம் மேலாக்கா எடுத்து அதுக்கப்புறம் இறக்கி இப்போ டபரா போட பாருங்கள். சாப்பாடு வந்துச்சு, வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து டபராவை கீழே இறக்கி வச்சுட்டு அது மேலே நெருப்பு அள்ளி போட்டு வைக்கணுங்க. நெருப்போட தாங்க அது வந்து மே மேலே இருக்கிற சாதம்லாம் நல்லா வேகும். இப்போ இறக்கி வச்சிடலாம் வாங்க. இறக்கி வச்சுட்டு பிறகு ட்ரம் போட்டு biryani யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து மேக்ஸிமம் குக்கரில் ஆகிறதோட டபராவில் ஆக்கினா தாங்க biryani ரொம்ப பிடிக்கும். அர்ஜென்ட்டுக்கு ஒரு வாட்டி குக்கர்லேயே செஞ்சிடறோம். ஆனால் மேக்ஸிமம் நான் வந்து நான் வந்து அடுப்பு பற்ற வச்சு பற்ற வச்சு தாங்க ஆக்குவேன். இது சண்டே டைமில் செஞ்சேங்க. சூப்பராக இருந்ததுங்க biryani. வாங்க சாப்பிட்லாம். இப்போ டப்பா நெருப்பு அள்ளி வச்சுட்டு அது மேலே வந்து வெயிட்டான பாத்திரம் எதனா வைங்க. எங்கள் வீட்டில் வந்து அடுப்பு மேலே எப்போ மூடி வைப்போம். ஒரு தோசை தவாங்க, அது பயசுங்க. அது வந்து வெளியே தான் இருக்கும். கஞ்சி மேலே மூடி வைப்போம். அது வந்து நெருப்பு மேலே மூடி வச்சு ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ தந்தை பார்க்கலாம். நெருப்புலாம் கீழே கொட்டிட்டு சாப்பாடு தந்து பார்த்துங்க. சம் சூப்பராக பூத்து வந்ததுங்க. ஒரு பக்கம் வந்து பச்சடி ரெடி பண்ணிட்டேங்க. நாங்கள் கத்திரிக்காயெல்லாம் போட்டு வைப்பாங்கல்ல, அந்தமாரி குழம்பு எப்பவும் வைக்க மாட்டோம். பச்சடி மட்டும் இருந்தால் போதுங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான இது பாருங்கள், லெக் பீஸ் பாருங்கள், ரெண்டு லெக் பீஸ் தான் சூப்பராக வந்துக்குதுங்க. வாங்க போய் சாப்பிட்லாம். ஒரு பக்கம் வந்து தக்காளி பச்சடிக்கு சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்ததுங்க. சாப்பாடு வந்து கொஞ்சம் நான் ரொம்ப நெட்டாக வடிக்க மாட்டேன். கொஞ்சம் எனக்கு பொல பொல இருந்தால் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா பூத்து இருக்கணும், வெந்திருக்கணும். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்தேங்க, உண்மையிலே நல்லா இருந்ததுங்க. இதே மெத்தடில் நீங்களும் biryani செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் இந்த ஆப்ஷன் ஆயிட்டுங்க.